இது தைலம் சாமி.
என்ன என்ன இந்த புல்லு பேர் என்ன பேர்?
போதப்பில் தைலம் சாமி.
போதை போதையா?
போதப்பில்.
போதைன்னா கொஞ்சம் அந்த வயிற்று வலியெல்லாம் போகும்ல, இதை கை கால தேய்ச்சி தைல தேய்ச்சா வலி இல்லாமல் போயிடும்.
வலி இல்லாத போதப்பில்.
என்ன என்ன வலி? கை காலு மூட்டு.
மூட்டு வலி, கை கால் வலி, மேலக்கால் வலி, தலைவலி, தலைவலி,
மண்டை வலி சுத்தமாக தலைவலி
ஆ
தலைவலி. இது வந்து கொடைக்கானல் வந்து மருந்து எடுத்து விற்கிறாங்க, தைலமாக விற்கிறாங்க பாட்டில் உள்ளன்னு சொல்லி.
ஆ
அதை நோந்து பார்த்தா போதும், அப்படியே மண்டை இங்கே வரல ஏறும்.
அப்படி மணக்கும் சாமி.
அப்புறம் ஒரு செகண்ட்ல இப்படி தலையாட்டினா தான் சரியாகும். அந்த மாதிரி வைத்தியம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
வைத்தியம் இருக்குது சாமி இந்த புல்லுல.
ஆ ஆ இது பேர் போதை புல்லு.
கொடைக்கானல் விற்கிறாங்க போதப்பு தைலம்.
போதப்பில் போதப்பில் தைலம் சாமி.
போதை புல்லு. சரி சரி.
சரி சாமி.
ரைட்,
இது மாதிரி போக இடையில வந்து நிறையா அந்த மலையில.
நிறைய இருக்குது சாமி.
நிறையா இருக்கு.
நல்ல வைத்தியத்துக்கு உள்ள
இருக்கு பாருங்க, இது ஆவாரம்பூ, ஆவாரம்பூ செடி. இது வந்து டீ போட்டு சாப்பிட்டா சர்க்கரை நோய் வராது.
ம் ம்
சர்க்கரை நோய்க்கெல்லாம் கட்டுப்பட்டு
ஆவாரம் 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 பூ பூ எடுக்கல, பூ அங்கிட்டு பார்க்கலாம்.
ம்
ஆவாரம் செடி தான்.
ம் ம்
இது எல்லாத்துக்கும் கட்டுப்படும் சாமி. இது சர்க்கரை நோய்க்கு எல்லாத்துக்கும் நல்லா கட்டுப்படும் சாமி.
ம் ம்
இது
ம்
சரி.
சரி சரி. அண்ணா சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே.
சென்னாய் உருவினா சென்னாய் உருவி. இந்த வேர் எடுத்து சென்னாய் உருவி இதை எடுத்து வந்து வேர் எடுத்து போட்டு அதை இந்த வ வடக்கு போகிற வேர் எடுத்து தாயத்தை கட்டி கழுத்தில் போடுவாங்க.
நாய் உருவிலே வந்து இது வந்து சென்னாய் உருவி.
போட்டாங்கன்னா மனிதனுக்கு வந்து பய உணர்வு இல்லாமல் போயிருமாமா.
இல்லை, வடக்கு போகிறதுன்னு எனக்கு புரியல.
வடக்கு திசையை நோக்கி போக வேறு அந்த இடத்துல வந்து அது நான் ஒரு நடுமுன்னா பூஜை பண்ணி அந்த வேறு அதை மட்டும் எடுப்பாங்க.
வேரா?
அதில் தாயத்தை கட்டி அதில் கழுத்தில் போட்டுக்குவாங்க.
இல்லைங்க, வேருன்றது நாலா பக்கம் விரிஞ்சு தானே போகும்.
எல்லா அளவுக்கும் போவாங்க. வடக்கு போகிற வேரை மட்டும் எடுப்பாங்க.
வடக்கு இப்போ வடக்கு திசை நோக்கி இருக்க அந்த வேரை மட்டும் கட் பண்ணி எடுக்கணும்.
க கட் பண்ணி எடுத்து பூஜை பண்ணி கழுத்தில் தாயத்தை போட்டுக்குவாங்க. பய உணர்வு போயிடும், எம பயமே போயிருமாமா.
ம் ம் ம்
இது வந்து முருகனுடைய அச்சரத்தில் இருக்குது.
ம் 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 இல்லை, நாயுருவின்றது சாதாரணமாக எல்லா ஊர்லேயும் இருக்குது.
அவ்வளோ விஷயம் இருக்குது. வெள்ளை நாய் உருவின்னு இருக்குது. இது சென்னாய் உருவி.
சென்னாயுருவின்னு எப்படி நமக்கு ஐடென்டி பண்ணுறது?
இந்த பாருங்க எவ்வளோ கிளியராக ஒயிட் கலர் கலர் பாருங்க.
ஆ, அந்த தூர் வந்து அந்த செந்நிறத்தில் இருக்கிறது.
ஆ அதுதான் சென்னாய் உருவி.
ம்
அது மட்டும் இல்லை, இதில் இன்னொரு விஷயம் இருக்குது சார். இதில் இந்த இந்த விதை இருக்குல்ல, ஒரு கைப்பிடி நசுக்கி சாப்பிட்டாங்கன்னா அவங்க வந்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு பசி எடுக்க மறுபடியும் பசி எடுக்கிறது நம்ம தூண்டி வரைக்கும் ஏதாவது வைத்தியம் பண்ணாதான் சரியாகும்.
ஆ ம் ம் சித் சித்த வைத்தியத்தில் இது அரிசின்ற கூட அப்படி சொல்கிறதாங்க.
பசி இல்லாமல் போயிடும். ஆ இது அரிசி இருக்குது, சென்னாய் உருவி அரிசினா இது பசியை வந்து இல்லாமல் பண்ணி விட்டுரும்.
ஆ ஆ ஆ
மனிதனுக்கு பசிங்கிறது மறுபடியும் வராது.
ம் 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 ம்
அப்புறம் சரி பண்ணால் மட்டும்தான் சரியாகும். அந்த மாதிரி விஷயம் அதில் இருக்குது. போலாங்களா?
வெறும் மூலிகை தான் இருந்திருக்கு.
மூலிகை நிறையா இருக்குண்ணா.
ம்
இந்த இந்த பள்ளத்தில் இருக்குண்ணா, இந்த இது போட்டு ஓமவல்லின்னு சொல்கிறோம்ல, இந்த வட்டத்தில் கூட நிறைய இருக்குண்ணா உள்ள ஓமவல்லி
ஆ ஓமவல்லி. ம்
பொட்டை மாதிரியே வாசடிக்கும்.
ம்
இங்கே ஒரு செடி இருக்குண்ணா.
ம்
இந்த செடி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு சோ வரும் அப்படியே.
ம்
எடுத்து இருக்கான்னு பார்க்குறேன். நல்லா இருக்குண்ணா, நிறைய இருக்கு. என் தலையை பிடிங்கி கொடுங்க, அவர் சாப்பிட்டேன். த தலையாக இல்லை கிள்ளி எடுத்தேன்.
இது என்ன செடி?
இதுக்கு என்ன செடி?
ஆனால் இது குனிமுத்து செடி.
குளிமுத்து செடி.
ஆனால் இதை சாப்பிட்டோம்னா ச ஆறு வகையான சுவை வரும், கெடுதல் கிடையாது. ஆனால் விதை சாப்பிட்டா பாய்சன். ஆனால் இது ஒன்றும் பண்ணாதானா, சாப்பிடலாம். அப்படியே சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் அப்படி
நீ சாப்பிடு முறை, நீ சாப்பிடு.
சாப்பிடலாம். நான் சாப்பிட ஒன்றும் தப்பு. ஆனால் நான் எடுக்கணும், எடுத்து சாப்பிடணும்.
இந்தா, ஆ நீ சாப்பிடு.
நான் எடுத்து வச்சிட்டீங்களா?
அது வைத்தியத்தில் நல்லா இருக்கு.
ஆறு வகையான சுவை வரும்
ம்
ம்
மனுஷனுக்கு. ஆறு சுவை கண்டிப்பாக வேணும். ஒரு சுவைனால ஒரு சுவை வந்து மனுஷனுக்கு கெடுதல் இருக்குது, நல்லதும் இருக்கும்.
ம் ம்
ஒரு சுவை கூட்டினாலும் வேறு மாதிரி ஆயிரும், குறைஞ்சாலும் வேறு மாதிரி ஆயிரும்.
ம் ம்
ஆனால் ஆறு வகையான சுவை இதில் இருக்குது. சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றா ஒரு சாப்பிடுவோம், ஒன்று ஒன்றா தெரியும். தெரியுங்களா? இனிப்பு புளிப்பு அப்படி வரிசையாக வந்திருக்கும். ம்
ஆமாம் தலைவா.
வருது. ஆ வருதா இல்லை?
ம் மொதல் கசக்கிற மாதிரி இருக்கு.
ஆறு வகையான சுவையில் இருக்குது. சும்மா முன்ன மன்று முன்னுங்க, கெடுதலாம் கிடையாது.
ஆ ஆ
ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்கள் மேலே வர வரைக்கும் கால் கறங்க மாட்டீங்க.
ம்
ஓ, நம்ம சுறுசுறுப்பாக நம்ம ஆக்டிவாக வச்சுக்கிறோம்.
ஆ அது அவ்வளோ விஷயம் இருக்கு.
ம் நடக்கிற நடக்கிறதுக்கு ரொம்ப
மனுஷன்
ஆ கொஞ்சம் ஆ
சோர்வாக இருந்தால் சாப்பிட்டா உடம்பு வந்து
ஆறு வகையான சுவை, அந்த சுவை கிடைச்சுன்னா மனுஷன் இறங்கவே மாட்டியான்.
ம் ம் இப்போ மலை பயணத்துக்கு போகும்போது இதை சாப்பிட்டுட்டு தான் அதை ஏறுவீங்க.
அந்த ஆறு சுவை இதில் இருக்குல்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம் ஏறுனா அந்த புத்துணர்ச்சி கிடைக்கும் நமக்கு.
இது பேர் அண்ணா இன்னும் கூட அங்கே இருக்குது,
நல்லா தலைவா.
ஆ சரி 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 வாங்க.
வேணா எடுத்துக்காங்க.
அப்போ போகலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அப்படி மேலே போகலாம்.
போகலாங்களா?
கையில் வச்சுக்க நல்லா காமிங்க, க்ளோஸ் அப்பா காமிங்க.
ஆ நல்லா கம்மி.
அப்படியே இருங்க, எடுத்துறேன் இருங்க.
இல்லை, ஆறு வகையான சுவையை கொடுக்க கொண்ட ஒரு சித்த வைத்தியம்.
ம் ம் மலை ஏறுறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு.
சாப்பிட்டு சாப்பிட்டு தான் மேலே ஏறுவோம்.
ம் ம் ஆனால் இது பார்க்குறதுக்கு புளிய மரத்து இலை மாதிரி தெரியும்.
ம்
ஆ புளியாமரத்து இலை மாதிரி இருக்குது சாமி.
ம்
நல்லா கிளாராக அடிக்காமல் நல்லா இருக்குதா?
ம் அது தெரியும் தெரியும்.
இது விஷம் வந்து பாய்ச்சன் தான். ஆனால் இது இந்த இலை சாப்பிட்றது நல்லது.
ம் இது வந்து கொடி மாதிரி தான் பரடும்.
ஆ கொடி மாத்து போடுறது.
கொடி மாதிரி தான் இருக்கும், கொடி மாதிரி தான் இருக்கும்.
ம் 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 கையில் வச்சுக்க தலைவா.
இல்லை அப்படியே வச்சுங்க, போக பற்றி வாயில போடுங்க.
மைக் அவர்கிட்ட கையில் கொடுத்துருங்க, இல்லைன்னா நீங்கள் பேசுறது அவருக்கு பேசுறது கேட்காது.
இல்லை இல்லை கேட்குங்க, பக்கத்து பக்கத்து.
ம் சரி பண்ணுது, அப்படிலாம் பேசிக்கலாம்.
கொஞ்சம் குடி தண்ணிதாங்க.
இல்லை ஆனால் அது வந்து க
இது என்ன என்ன சாமிண்ணா?
இது கன்னிமார் சாமி.
க எல்லை கருப்பு கண்ணமார் கன்னிமாறு.
கன்னிமாரி சாமி.
கன்னி ஏழு கன்னிமார் சாமி.
சரி, இது கருப்பசாமியா?
இது இது கருப்பண சாமி.
ம்
இது நாகதேவதை.
இது நாகதேவதை.
ம் இது அடிவாரத்தில் நீங்கள் இந்த சாமி கும்பிட்டுட்டு மலை ஏறும்.
மேலே போகிற மேலே போகிறாங்க.
இதை கோ அடிவாரத்தில் கும்பிடுத்து மேலே ஏறும்.
ம் ம்
இதை கும்பிடுத்து மேலே போகணும் சாமி.
ம் ம்
நம்மளுக்கு காவல் தெய்வமாக கூட வருவாங்க,
கூட தெய்வம் காவல் தெய்வம் மாதிரி கூடவே வருவாங்க.
அவ்வளோதான்.
அப்படி போங்க சாமி. இப்படியே ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் போகிற மாதிரி பக்கம் சாமி.
ஒன்றும் தப்பு இல்லை, வாங்க நம்ம வீடு வாங்க.
நம்ம கோ
ஆனால் ஒரு ரெண்டு நாள் மிச்சம் வச்சுங்க, சாப்பிட்டோன்னா குடிச்சிங்க, அந்த இனிப்பு இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும்.
அந்த இலையா?
அது சாப்பிட்டு முடிச்சுன்னா அந்த தண்ணி குடிச்சிங்கன்னா இனிப்பு கொஞ்சம் கூடுதலாகும்.
ஆ
இப்போ சாப்பிட்டு தண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், கொஞ்சம்
தண்ணி குடித்தா இனிப்பாக தெரியும்.
இனிப்பு கொஞ்சம் கூடுதலாகும். சாப்பிட்டு பாருங்களேன்.
ஆமாம், நெல்லிக்காய் நெல் நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தா எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்குது.
ஆ அந்த மாதிரி இனிப்பு கூடுதலாகும், இனிப்பு கூடுதலாகும்.
ஆ
ஆமாம்.
இப்போ நாம் எங்கே இருக்கோம்னா பொன்னிமலையில் இருக்கோம். பொன்னி மலைக்கு மேலே வந்து சித்தரை பார்க்குறதுக்காக நம்ம போய்கிட்டு இருக்கோம். போகிற வழி நெடுகெங்கிலும் வந்து நிறையா மூலிகைகள், நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்குது. அதை ஒவ்வொன்றா வந்து இங்கே இருக்கிற உள்ளூர் உள்ளூர் மக்கள், அதாவது சப்பளி குடும்ப வகையாளர்கள் தான் வந்து அவங்க முழுக்க முழுக்க இந்த போகர் என்கிற சித்தர் அவரை தான் வந்து பொன்னிமலர் சித்தர் என்று கூறுறாங்க. அந்த பொன்னிமலர் சித்தருடைய நிறைய இடத்துல அந்த வனங்களில் ஒவ்வொரு மலைகளிலும் அவர் வந்து நிறைய விஷயங்களை தேடி இந்த நவபாசன சிலைக்காக தேடி ஒவ்வொரு மலையாக அவர் வந்து போகும்போது இந்த ம மருந்துகள்லாம் சேகரித்து இந்த இடத்துல தங்கி தான் வந்து அவர் பண்ணதாக ஒரு செய்தி, செவிவெளி செய்தி இருக்குது. அது உண்மையா என்னன்னு தெரியல. அதை உண்மையாக அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் நம்ம நேரில் போய்கிட்டு இருக்கோம். இந்த மலை மலை இங்கே இது சுற்றி இருக்கிற நிலங்கள் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க mallar என்கிற தேவேந்திரகுல வேளாளர்களின் முழு கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்க நில உடைமையாளர்களாகவும் இந்த பொன்னிமலை போகருங்கிற சித்தர் பெருமானின் வாரிசுகளாகவும் அவரை குலதெய்வமும் வழிபடுகிற இந்த சப்ளி குடும்பம் வகையாளர்கள் தான் நம்மளை வந்து இந்த பொன்னிமலைக்கு மேலே மலைப்பாதையில் வழிநடத்தி நம்மளை வந்து கூட்டுட்டு போகிறாங்க. அவங்க வழிகாட்டுதலின்படி நம்ம ஒவ்வொரு இடத்தையும் போகிற வழியில் என்னென்ன இருக்குது, என்னென்ன மூலிகைகள், அதனுடைய பயன்கள், நன்மைகள் என்ன அப்படின்றத ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கிட்டே போவோம். வாங்க. உறவுகளுக்கு வணக்கம். இந்த இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து இறங்கு சிங்கி. இதுலேயே வந்து ஏறு சிங்கி, இறங்கு சிங்கி அப்படின்ட்டு இரண்டு வகையான மூலிகை செடி இருக்குது.
மூலிகை.
இந்த இதை வந்து சித்தர்கள் சித்தர்கள் வந்து யோக த தண்டமாக பயன்படுத்துவாங்க.
யோகதண்டம்
நீங்கள் படத்திலலாம் பார்த்துருப்பீங்க, இந்த முனிவர்கள்லாம் ஒரு ஸ்டிக்கு மாதிரி கையில் வச்சுருப்பாங்க.
கையில்
அது அதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது அப்படின்றாங்க. இந்த நம்முடைய நம்ம வழிகாட்டி கூட்டிகிட்டு போகிற இந்த சப்ளி குடும்ப வகையாளர்கள் அவங்க என்ன பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா, இது அரிய வகை செடியில் இதுவும் ஒன்று. இதிலே இந்த முள் படுக்கையில் பார்த்தீங்கன்னா இப்படி கீழ் நோக்கி இருந்தால் அது இறங்கு சிங்கி, அதே முள் வந்து மேல் நோக்கி இருந்தால் அது மேல் சிங்கி அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டு வகையானது இருக்குது. இது நம்ம பார்க்குறது வந்து கீழ் சிங்கி, மேல் சிங்கி வந்து மேலே மலையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது ரொம்ப சக்தி வாய்ந்தது, மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் பெரும்பாலும் அதை நம்ம பார்த்துருக்க மாட்டீங்க. பார்த்தாலும் இது என்னன்னு சில பேர்த்துக்கு தெரியாது. அதனால் நம்ம இதை நம்ம பதிவு பண்ணுறோம்.
சரி வாங்க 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 போயிட்டு வந்துடுறேன்.
உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் இந்த இதை பார்த்துக்கிற இந்த செடி தான் வந்து நேத்திர மூலிகை. இது வந்து கண் பார்வைக்கு அறுபத்தி நாலு வகையான கண் பார்வை கோளாறுகளுக்கு சரி செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரொம்ப அரிய வகையான இந்த மூலிகை வந்து எவ்வளோ பெரிய கண் கண் சம்மந்தப்பட்டான நோய்களை வந்து குணப்படுத்தும் அப்படின்றாங்க. இது ஒரு மண்டலத்துக்கு இதை வந்து புடம் போட்டு நம்ம கண்ணில் வந்து கட்டி வந்தால் எழுபது சதவீதம் பூரணமாக அந்த கண் நோய்களை குணப்படுத்தும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது ரொம்ப ஒரு அரிய செய்தியாக இருக்குது நமக்கு. ஆனால் இதை பார்க்குறதுக்கு சாதாரண ஒரு செடி மாதிரி தான் தெரியுது. இந்த மருத்துவத்துறையிலே வந்து இருக்கிறவங்க இது சார்ந்து இந்த தொழில் சார்ந்து இந்த பரம்பரையாக அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் என்ன இலை, அது என்ன பயன் அப்படின்றத தெரியும். நாம் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதில் இது ஒரு முக்கியமான தகவலாகவும் பார்க்குறோம். எத்தனையோ இப்போ வந்து சின்ன வயசுலேயே நம்ம பிள்ளைகள்லாம் வந்து கண்ணாடி போடுறத நம்ம பார்த்துருக்கோம். கா பார்வை கோளாறு, கண் கண் கோளாறுலாம் இதெல்லாம் வந்து உணவு கட்டுப்பாடுனாலேயோ இல்லை பிறவியிலையோ மரபணுலையோ அப்படி நிறைய குறைபாடுகள் உள்ள குழந்தைகள்லாம் நம்ம பார்க்கணும். குழந்தைங்க முதல் பெரியவர் வரைக்கும் நிறைய கண் பார்வைகளை வந்து அந்த மாதிரி நோய்க்கு உட்படுத்தியிருக்காங்க. ஆனால் சித்தர்கள் பாருங்கள், அந்த சாதாரண அந்த மூலிகைகளை கூட அவங்க கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அது இன்றைக்கு இந்த நவீன ஊடகத்தின் வழியாக இந்த செய்தியை உங்களுக்கு கடத்தணும்னு நினைச்சோம். அதனால தான் இதை வந்து உங்களுக்கு சொல்கிறோம்.
அது மட்டும் இல்லை, இந்த இது வந்து வெட்டுக்காயம் அடிபட்டது, அதாவது கே காயங்களுக்கான மருந்தாகவும் இதை பயன்படுத்தலாம் அப்படின்றாங்க. இந்த இலையோடு சேர்ந்து வெங்காயத்தை வந்து அரைச்சி நம்ம க சின்ன வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயமும் இந்த இலையும் சேர்த்து அரைச்சி நம்ம கட்டினா கூட அந்த காயங்கள் வந்து நம்ம கீழே விழுகாது, அப்படியே இருக்க வந்து பசை மாதிரி பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வெட்டு காயங்களை கூட அது சரி செய்யும் இந்த மூலிகை அப்படின்றதையும் கூடுதல் தகவலாக இருக்குது.
நீங்கள் ஒரு இலையை எடுத்து உங்கள் கையில் நசுக்கி பாருங்கள், நேரடியாகவே தெரியும் உங்களுக்கு.
பிசுக்கு
நசுக்குனா என்னங்க வரும்?
நீங்கள் அந்த அதனுடைய பிசு பிசுப்பு தெரியும் உங்களுக்கு.
பிசு பிசுப்பு. ஆ
நல்லா நல்லாவே நசுக்குங்க, சும்மா அப்படி ப்ரெஸ் பண்ணி நசுக்குங்க.
ம்
ஒட்டுதா?
ஆமாம், பசை மாதிரி பிடிக்குது.
ம், அதுதான் அதனுடைய தன்மை.
ம் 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 இதை இதை வந்து கண்ணில் வந்து கட்டணும், புடம் போட்டு கட்டணும்.
இந்த இலையை ஆமாம் கட்டணும்.
ம் ம்
அதே மாதிரி இந்த இலையை நீங்கள் கட் பண்ணி பிச்சு ஒட்டினீங்கன்னா ஒட்டும்.
ஓட்டிக்குது கையில்.
ஓ, ரெண்டா?
ம்
இங்கே ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை இல்லை, கீழே கீழே இறங்கு, கீழே இறங்கு.
தனியாயிடுச்சா?
ஆ
பட் ஓட்டிச்சு பார், தெரியல.
இல்லை, தெரியல தெரியல.
தெரியுதா? ஒட்டின பிச்சை தெரியுது, ஒட்டினது தெரியுதா?
கேமரா இல்லை.
வெளிச்சம் இருக்குது.
ஆ, இப்போ தெரியுது, இப்போ தெரியுது.
ஆ வெளிச்சம் தெரியுது.
ஓ, இந்த இலையை வந்து உடச்சி ரெண்டாக கிழிச்சா கூட திரும்ப வச்சோடனே திரும்ப அது ஒட்டிக்கிறது.
ம்
ஒட்டிக்கிறோம்.
ம்
ஓகேயா?
பார் ஓட்டிச்சு பார்,
உறவுகள் பாருங்கள், ரெண்டு இப்போ அண்ணன் வந்து கிழிச்சு காமிச்சார், ரெண்டும் ரெண்டும் தனித்தனி, ஆனால் வந்து ஒட்டினோன்னு ரெண்டும் வந்து ஒட்டிக்கிருச்சு.
பிச்சுட்டாரு.
இன்னும் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள்,
இன்னொரு தலை எடுத்து, இல்லை இல்லை விடுங்க, இன்னும் இன்னொன்று எடுத்துருவோம்.
பெரிய தலையா
ரெண்டும் தனித்தனியாக இருக்குது பாருங்கள்.
இருங்க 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 இருங்க.
பெரிய தலையா கிள்ளி
இங்கே நாள் போவோமா?
ம் ஒரு நிமிஷம், கிளிக்காதீங்க கிளிக்காதீங்க.
இப்போ இப்போ
ஆ, இதை இப்போ கிளிங்க. ஆ, ரெண்டாக பிச்சுட்டீங்க.
பார்த்து
ஆ,
சரியா?
வெட்டு காயங்களுக்கும் இந்த மூலிகை நம்ம பயன்படுத்துகிறோம்.
ம்,
சாமி வா, அங்கே அங்கே போய் அகத்தியத்தை வந்து அங்கே போய் அகத்தியத்தை போய் ஒரு சீன் வா.
அதே மாதிரி.